இலங்கை அழியும்னு ஒரு கேள்வி கேட்கறது வந்து பூமியே அழியுங்கிறது தான் மெயினா நீங்க சொல்லணும். பசிபிக் சமுத்திரத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவ்வப்போது வந்து எரிமலை குழம்புகள் வெடிச்சு வந்து புது புது தீவுகள் உண்டாகுது, இருந்த பல தீவுகள் உள்ள போயிடுது. இது நடந்துகிட்டே இருக்கு.
மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க நிகழ்வு இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நிகழ்வும் இருக்கின்றது.
முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. அதர் பைத்தியமெல்லாம் சித்தர்கள் தான். அவன் ஏதோ ஒரு ரூட்ல தான் பைத்தியக்காரன் இருப்பான். நாம் என்ன பண்ணுவோம் பார்த்துருவோம்.
மற்றொரு வீடியோ வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே இலங்கை ஒரு பாரிய அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு அதிலிருந்து சற்று மீண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டும். ஆனால் மீண்டும் ஒரு பாரிய ஒரு அனர்த்தம் ஒன்று இலங்கைக்கு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இலங்கையை நிலநடுக்கம் ஒன்று தாக்கும், அதன் மூலமாக இலங்கைக்கு பாரிய பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி இவங்க கூறியிருக்கிறாங்க. முதலில் நிலநடுக்கம் என்றால் என்ன, அது எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும், நிலநடுக்கம் எப்படி ஏற்படுகிறது? புவியிற்கு உள்ளே ஏற்படுகின்ற அதிகப்படியான அமுக்கம் காரணமாக புவியினுடைய தட்டுக்கள் அசைதல் அல்லது நகர்வடைதல் இவ்வாறு ஏற்படுகின்ற மாற்றத்தினால் புவிநடுக்கம் ஏற்படுகின்றது. இதனுடைய பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது என்றால், 3 ரிக்டர் அளவிற்கு குறைவான புவிநடுக்கம் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் 7 ரிக்டர் அளவிற்கு அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படும் பட்சத்தில் அது ஒரு பாரிய அழிவை ஏற்படுத்தும், பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதுவரை காலமும் இலங்கையை அண்டிய பகுதிகளில், இலங்கையை சூழ்ந்துள்ள பகுதிகளில் ஏற்பட்ட நிலநடுக்கங்களின் அளவு வந்து கிட்டத்தட்ட 5.4 ரிக்டர் மற்றும் 6.6, 3.5 இவ்வாறான ஒரு நிலைமைகளில் தான் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 7ஐ விட அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. புவிநடுக்கத்தினுடைய பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது என்று பார்த்தோமானால், பொதுவாக தரைப்பகுதிகளில் ஏற்படுகின்ற நிலநடுக்கத்தினால் அங்கு காணப்படுகின்ற உயரமான கட்டிடங்களாக இருக்கலாம், வீடுகள் மற்றும் வீதிகள் இவை எல்லாமே இடிந்து விழுகின்ற தன்மை காணப்படுகின்றது. தரைப்பகுதிகளில் ஏற்படுகின்ற நிலநடுக்கத்திற்கு பாதிப்பு இவ்வாறுதான் காணப்படும். ஆனால் மாறாக கடல் பகுதிகளில் ஏற்படுகின்ற நிலநடுக்கத்திற்கு நிலநடுக்கத்தின் அளவினை பொறுத்து அங்குள்ள கடல் அலைகள் பாரிய ஒரு அலையாக தோற்றம் எழுந்து சுனாமியாக உருவெடுக்கின்ற நிலைமை கூட காணப்படுகின்றது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? கரையோர பிரதேசத்துல இருக்கிறீங்களா, இல்லைன்னு சொன்னா மத்திய பகுதியில இருக்கிறீங்களா என்றதை யோசிங்க. உங்களுக்கு நிலநடுக்கத்தால எவ்வாறான பாதிப்பு ஏற்படும் என்று நீங்க இப்ப புரிஞ்சு கொண்டிருப்பீங்க. ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள் கூறிய கருத்துப்படி இலங்கைக்கு ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்படுமா, இலங்கையை நெருங்குமா என்றதை முதல்ல நாங்கள் பார்ப்போம். கடந்த 2008 தற்போது உள்ள தகவல்களின்படி 2007 7ஆம் மாதம் 18ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் 5.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இது இலங்கைக்கு அண்மித்த பகுதியில். அடுத்ததாக 2021 12ஆம் மாதம் 29ஆம் தேதி மட்டக்களப்பு கரையோர பகுதியிலிருந்து சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் 4.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக 2023 9ஆம் மாதம் 11ஆம் தேதியில் வங்காள விரிகுடாவில் 310 கிலோமீட்டர் தொலைவில் 4.6 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு வந்து இதற்கு முன்னைய காலங்களிலும் வருடங்களிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் சற்று காலம் போக போக, அதாவது 2007, 2021, 2023 இவ்வாறான காலப்பகுதிகளில் இலங்கையை அண்மித்து அண்மித்து இந்த நிலநடுக்கங்கள் வரக்கூடிய தன்மையினை இங்கே அவதானிக்க முடிகிறது. இதே நேரத்தில் 2023 11ஆம் மாதம் 12ஆம் தேதியில் மொரவெல பகுதியில், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இடம் இது, மொரவெல எனும் பகுதியில் 3.5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் 2023 3ஆம் மாதம் 19ஆம் தேதியில் திருகோணமலையில் சோமரங்கடவல எனப்படுகின்ற ஒரு பிரதேசத்திலும் இந்த நிலநடுக்கத்தினை அவதானிக்க முடிந்திருக்கிறது. இவை அனைத்தும் பாரிய அளவில் ஏற்படவில்லை, சிறிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு தரவுகள் காணப்படுகிறது. இந்த தகவல்கள் இவ்வாறு இருக்கையில் நகைச்சுவை நடிகர் அனுமோகனுடைய ஒரு கருத்து ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக காணப்படுகிறது. அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்த்தோமானால்,
முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும்.
ராவண பூமி கடலில் மூழ்கும், முக்கடலும் பொங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர்களுடைய ஏட்டினை படித்து அதன் மூலமாக சொல்லப்பட்ட செய்தியை இவ்வாறு கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முதல் சித்தர்களுடைய ஏடு கிடைத்திருக்கிறது. அதனை படித்து அதில் குறிப்பிடப்பட்டுள்ள செய்தியாக இந்த செய்தியினை 40 வருடங்களுக்கு அப்பால் தற்போது கூறியிருக்கிறார். உண்மையிலேயே இவர் கூறிய செய்திகளின்படி இது உண்மையாக நடக்கக்கூடிய சாத்தியமா என்று பார்த்தோமானால், தற்போது ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தத்தினால் இலங்கையே ஒட்டுமொத்தமாக நீருக்குள் மூழ்கிய தன்மையினை காண முடிகிறது. எனவே இவர் கூறிய கருத்து கிட்டத்தட்ட உண்மையாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். இந்த வீடியோ பார்க்கிற நீங்க உங்களுடைய கருத்தினை நீங்க பதிவிட்டுக் கொள்ளுங்க. ஆய்வாளர்கள் குறிப்பிடுகையில் யாழ்ப்பாணம் புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா என்கிற ஆய்வாளர் தனது முகநூலில் ஒரு செய்தி ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதாவது கடந்த 17ஆம் தேதி இலங்கையில் ஒரு பாரிய ஒரு அனர்த்தம் ஏற்படும், வெள்ளம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அந்த செய்தி வந்து மக்களுக்கு சென்றடையவில்லை, அரசாங்கம் அதனை கவனத்தில் எடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யவில்லை என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவர் கூறியபடியே இலங்கையில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அவர் மீண்டும் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இலங்கையில் எதிர்காலத்தில் பாரிய ஒரு புவிநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்.
குறிப்பாக 2.8, 2.5, 1.8 என்ற ரிக்டர் அளவில் பல்வேறு வகைப்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகி இருக்கின்றன. அதற்கு காரணம் இலங்கைக்கு கீழ் இருக்கின்ற தட்டுகளில் ஏற்படுகின்ற விருத்தி அல்லது மாற்றம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் மிக அண்மைத்த காலமாக இந்த நிலநடுக்க நிகழ்வுகள், அதாவது மிக குறைவுதான், அந்த ரிக்டர் அளவினுடைய அளவில் மிக குறைவுதான், ஆனால் அதிக அளவில் நிகழ்வுகின்றது என்பது என்றும் ஒரு நாள் இது 6.5 அல்லது அதற்கு மேற்பட்டு நிகழ்ந்து இலங்கையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்பதை உண்மையில் கடந்த ஆண்டு வவுனியாவில் நிகழ்ந்த ஒரு புவிநடுக்க நிகழ்வை நாங்கள் குறிப்பிட முடியும். மரக்காரம்பளை பிரதேசத்தில் நிகழ்ந்த நிலநடுக்க நிகழ்வை நாங்கள் குறிப்பிட முடியும். ஆகவே இலங்கைக்கு மிக அண்மித்த காலமாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளாக மிகச் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக அதிக அளவில் இடம்பெற்று வருகின்றன. இதனுடைய தொடர்ச்சி என்றோ ஒரு நாள் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் இருப்பதற்கான அறிகுறியே. நிலநடுக்கம் முதலில் ஒரு சிறு நடுக்கத்தை ஏற்படுத்தி பின்னர் வருகின்ற நிலநடுக்கம் தான் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே இலங்கையில் அல்லது உலகில் எந்த நாடுகளில் என்றாலும் இந்த நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள் ஒரு விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதாவது ஒரு சிறிய அதிர்வை அவர்கள் உணர்ந்து கொண்டால் உடனடியாக அந்த கட்டிடங்களை விட்டு வெளிப்பகுதிக்கு வந்து நிற்பதனூடாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
உண்மையிலேயே பார்த்தோமானால் 2007 இருக்கலாம், 2021, 2023 இவ்வாறான காலப்பகுதிகளில் இருந்து தற்போதுள்ள காலப்பகுதி வரைக்கும் நிலநடுக்கமானது இலங்கையை அண்மித்து கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தினை நாங்கள் இங்கே அவதானிக்க முடிகிறது. 2025 இவ்வாறான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்த்தோமானால் 2025 நவம்பர் 27ஆம் தேதி காலை 10 மணி அளவில் இந்தோனேசியா சுமாத்திரா தீவுகளுக்கு அருகில் ஒரு நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இது கிட்டத்தட்ட 6.6 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் காரணமாக இலங்கையிலும் ஒரு சில அறிகுறிகள் காணப்பட்டிருக்கிறது என்று ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த நிலநடுக்கமானது இலங்கையின் கரையோர பகுதியான கல்துமுல்ல என்கின்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக பார்த்தோமானால் இலங்கைக்கு தென்கிழக்கே இந்து சமுத்திரத்தில் ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இது 5.4 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் காரணமாக இலங்கையிலும் இவ்வாறான அறிகுறிகள் காணப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இவ்வாறான கடந்த சில வருடங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கங்களை பார்க்கும்போது எதிர்வரும் காலங்களில் இலங்கையிலும் இவ்வாறான ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்படுமா என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுகின்றது. இந்த வீடியோ பார்க்கிற நீங்கள் இது பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள். இவ்வாறான ஒரு அனர்த்தம் நிகழும் எனில் இது பற்றி முன்னரே ஆய்வாளர்கள் அறிய தருவார்கள், அதன்படி செயற்பட வேண்டும் என கூறி அடுத்த ஒரு வீடியோ வாயிலாக சந்திக்கலாம். ஓகே, நன்றி, பாய்.